சிங்கப்பூர்லேயே sentosa பீச்சில் இப்படி ஒரு இடமா அப்படின்னு ஆச்சரியப்படுவீங்க. நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள் இந்த இடத்த. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஷட்டில் பஸ் எடுத்து போனோம் சந்தோஷாவுக்கு. சந்தோஷாவிலேருந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு எண்டில் வந்து ஃபோர்ட்டு, அதாவது sentosa fort Siloso பீச்சுன்னு இருக்கும். அது வந்து இங்கிலீஷ் லெட்டர்லேயே எழுதியிருக்கும். அதே இடத்துல லாஸ்ட்டு கார்னரில் கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா சில்சோ போர்ட் இருக்கும். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா போர்ட்டு கேனிங்கோட இது வந்து கொஞ்சம் பெரிய பீரங்கி இது மாதிரி இதெல்லாம் இருக்கும். அப்போ உள்ளதும் இருக்குது, இப்போ உள்ளதும் இருக்குது. மற்ற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா ஓல்டு பீரங்கி அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் போனீங்கன்னா வந்து பாருங்கள் கண்டிப்பாக. சரியான ஹைட்டு. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கீழே வந்துடுச்சு, அப்புறம் வந்து லிஃப்ட் எடுத்து தான் போகணும். மேலேருந்து பார்த்தீங்கன்னா டாப்பு சரியான ஹைட்டு. மேலேருந்து நீங்கள் நல்லா வியூவை பார்க்கலாம். ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் sentosa beach, இந்த பக்கம் ஃபுல்லாக சுற்றி எல்லாமே தெரியும். அந்த ஓல்டோ அந்த அதாவது ஹிஸ்ட்ரி, அதோட வரலாறு எல்லாமே வந்து அந்த இடத்துல இருக்குது. அதில் போர்டை எடுத்து வச்சுருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். சரியான ஹைட்டு பிரிட்ஜுங்க இது. லிஃப்ட் எடுத்து நீங்கள் மறுபடியும் வந்து கீழே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சைடு ஃபுல்லாக பில்டிங்காக இருக்கும், இந்த சைடு ஃபுல்லாக beach. வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்துட்டு போங்க இந்த இடத்துக்கு. நாங்கள் எடுத்துகிட்டு அதாவது லாஸ்ட் எண்ட் ஆஃப் the இது வந்து பார்த்திங்கன்னா போர்ட்டு siloso beach இருக்கும். அந்த போர்ட்டு தான் இங்கே இருக்குது. அது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா 10 to 6 தான் டைமிங்கு. நாங்கள் எல்லாம் வேகமாக வந்தோம். கடைசியாக அந்த பீரங்கியை மட்டும் தான் பார்த்தோம். அது உள்ளே எல்லாம் போக முடியலை. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு போங்க. ஈவினிங் டயத்தில் வந்தீங்கன்னா ரொம்ப அருமையான இடங்க. அப்படின்னா சரியாக ஜில்லுன்னு காற்றும் வரும். நீங்கள் கண்டிப்பாக வாங்க. அதே இந்த பிரிட்ஜ்லேயே வந்து நடந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு இருந்தீங்கன்னா லாஸ்ட் எண்டில் தான் அந்த போர்ட் இருக்குது. அந்த இது பழைய காலத்தில் யூஸ் பண்ண பீரங்கி, அப்புறம் வந்து போர்ட்டு கேட்டுன்னு சொல்லுவாங்க. கடல் வழியில் வந்து போர்ட்டு அந்த காலத்தில் வந்து ஆர்மி இருந்த இடத்துல வந்து கட்டப்பட்டது. இப்போ வந்து அதை ரினோவேஷன் பண்ணி புதுசாகவே பில்டிங்காக கட்டி அதை வந்து ஒரு பார்க்கு மாதிரி டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி மாற்றிருக்காங்க. வாங்க வேகமாக போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாம் ஆக்ஷன்லாம் போட்டுட்டு வந்தோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா கடைசியாக உள்ளே வந்து 10 to 6 timing போட்டாங்க. அதனால் நம்ம வெளிலேருந்தே பார்த்துட்டு வந்துட்டோம். நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த இடம் சூப்பரான இடங்க. நாங்கள் போனது ஏற்கனவே லேட்டு, அதனால் வந்து க்ளோசிங் டைம் 10 to 6 உள்ளே தான் இந்த போர்ட்டுக்குள்ளே வந்து என்ட்ரன்ஸ் ஆக முடியும். அது உள்ளே அதுக்கு அந்த டைமிங் தான் அலோடு. பார்த்தீங்கன்னாலே தெரியும், வாசல்லையே வந்து 10 to 6 timing போட்டாங்க ஓப்பனிங் ஹவர்ஸ்னு. அதே மாதிரி லாஸ்ட் அட்மிஷன் வந்து 5:30 முடியுது. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த பீரங்கியை பார்க்கலாம். அடுத்த டைம் நம்ம வேறு ஒரு வீடியோவில் எடுத்து போடுவோம். நாங்கள் ஓரளவுக்கு சுத்தம் பார்க்க முடிஞ்சது, இவ்வளோ தான் பார்க்க முடிஞ்சது, மற்றதெல்லாம் பார்க்க முடியலை. நீங்கள் அடுத்த டைம் கண்டிப்பாக போனீங்கன்னா சுற்றி பார்த்து.